நான் மணி சார். இது மாதிரி டிடிஎஸ் கான்ட்ராக்ட்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். 1 இயர் ஆயிடுச்சு சார். சேலரி ஏற்றி தரேன்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எந்த சேலரியும் எங்களுக்கு ஏற்றி தரல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஏற்றி தரேன் தரேன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் அவங்க எடுக்கல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. எங்களுக்கான பேசிக் சம்பளமும் இன்னும் கொடுக்கல. எங்களுக்கு என்ன தேவைன்னா, எங்கள் கான்ட்ராக்ட் ஒரு வருஷம் இந்த அக்ரிமெண்ட் போட்டு சைன் பண்ணாங்கல்ல, ஒரு ஆளுக்கு இவ்வளோ சம்பளம்னு சொல்லி அவங்க கொட்டேஷன் கொடுக்கும்போதே சைன் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த ஸ்லிப்பை எங்களுக்கு காட்ட சொல்லுங்க. எங்களுக்கு ஊழியருக்கான ஆன சம்பளம் எவ்வளோ, எங்களுக்கு அதில் என்ன சம்பளம் போடுது, பிஎஃப் சிஎல் எல்லா சம்பளமும் எது அதில் கமிஷன் போகுது, அதை எல்லாத்தையும் எங்ககிட்ட காமிச்சு எங்களுக்கான சம்பளம் கரெக்டாக போட சொல்லுங்க. இருக்க இருக்க வேலை வந்து அதிகமாக ஆகுது, கம்மியாக ஆகலை. இந்த சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்களால் குடும்பத்தை நடத்த ரன் பண்ண முடியல. எல்லாம் வாடகை வீடு, பஸ் பேர் காசு, பசங்களுக்கு காலேஜ் ஃபீஸு எல்லாமே இதிலே போகுது. எங்களுக்கு ஒன்றும் சரி வரல.
என்ன பண்றீங்க?
அதுக்காக நான் இங்கே வெளியில எங்கன்னா வட்டிக்கு நாங்கள் காசு வாங்கி அதை இதை கடனை உடனே வாங்கி ஏதோ நாங்கள் மேனேஜ் பண்ணின்னு வரோம். எங்களுக்கான சரியான ஊதியமும் கிடைக்கல, எங்களுக்கான மரியாதையும் கிடையாது. எங்களை யாரும் மதிச்சு சரியான முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
இப்போ என்ன தேவை உங்களுக்குமா?
எங்களுக்கு தேவை சம்பளம் வேணும்.
எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கான சம்பளம் எங்களுக்கு வேணும்.
உங்க பேருமா?
பேர் மாதவி.
என்ன பிரச்சனை? நீங்க என்ன வேலை பண்றீங்க?
சார், நாங்கள் வந்து டிகேட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் சார். நாங்கள் இங்கே எங்களுக்கு சம்பளம் எங்களுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த சம்பளத்தை வச்சு எங்களுக்கு வருமானம் பண்ண முடியல. பஸ் பாரு 2000 ரூபாய் 2500 ரூபாய் ஆயிடுது. சாப்பாடு நாங்கள் எடுத்துன்னு வந்து சாப்பிட முடியல. 10 இங்கே சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதுக்கே 30 ரூபா 40 ரூபாய் ஆகுது. இதை கொண்டு எங்களால் மைண்டன் பண்ண முடியல. அதனால எங்களுக்கு சம்பளத்தை கொஞ்சம் கூட்டி தர சொல்லுங்க. எங்களை மரியாதை இல்லாத பேசுறாங்க, மரியாதை இருக்க மாட்டேது எங்களுக்கு. எங்களை பார்த்தா இங்கே நீங்கள் டீ இது தானே சரிங்க, ஹவுஸ் கீப்பிங் தானே நீங்கள் அப்படின்ற மாதிரி எங்களெல்லாம் ரொம்ப கொச்சி பற்றியெல்லாம் பேசுறாங்க. எங்களுக்கு சம்பளத்தை ஏற்றி கொடுக்க சொல்லுங்க, எங்களுக்கு மரியாதை எங்களுக்கு.
அதனால நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் வந்து எங்களுக்கு கஷ்டத்தை நாங்கள் இவங்ககிட்ட தான் சொல்ல முடியும். எங்களுக்கு அவங்களுக்கு கோரிக்கை அவங்ககிட்ட சொல்கிறோம். நாங்கள் அந்த போராட்டம் பண்ண போகிறோம்.
போராட்டம் பண்றீங்க.
எங்களுக்கு அவங்க கொடுத்தாங்கன்னா நாங்கள் எங்கள் சம்பளம் வந்தால் நாங்கள் போராட்டத்தை நாங்கள் கலைஞ்சிடறோம்.